தேவாதி தேவர்கள் கண்டர்கள் கண்டர்கள் பிரபுத்தரைனார்கள் முக்கோணத்திரை பரமோர்களும் கூப்பட்ட நாங்கள் என்ன கொண்டு வந்த பூமாரே
ஆமா
அண்ணன் பார கோப கோவென்று நான் தூவி கோப கோவென்று நான் தூவியே.
சாமி
வச்சுட்டு வச்சுட்டு வாங்க, வச்சுட்டு வாங்க. உப்பு பூ உதிரி பூ போட்டு கும்பிடுங்க. அண்ணமார்களுக்கு பாதங்களை விட்டு வட்டார் எழுதப்பட்டு கொண்டு வந்த பூமாரே அந்த குபகுவன்மையா
சரி தாந்தூரியே
அண்ணனுக்கும் மண்டியிட்டும் பாவனையாக வணக்கம் வணக்கம் அண்ணா வாழ்விசியர் வணக்கம்
சரி வணக்கம்
எங்க புறமே பொறுத்தவரே பொண்ணு வணக்கம்
வணக்கம் வணக்கம் வழி செய்ய வணக்கம்
அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
அனைவரும் தேர கட்டிய அனைவருக்கு வணக்கம்.
வணக்கம்.
எங்கள் அத்தை விளையத்தாருக்கு அன்பார்ந்த வணக்கம்
யானை சேனை மலை அனைவருக்கும் வணக்கம்.
அண்ணா வணக்கம்
அத்தமுடையத்தானுக்கு அன்பான வணக்கம்.
அண்ணா வணக்கம் வணக்கம் அண்ணா வாழ்விசையர் வணக்கம்.
வணக்கம்
எங்க புறமே வருத்தவரே பொன்னான வணக்கம்
வணக்கம் வணக்கம் வழி செய்ய வணக்கம்.
அண்ணா வணக்கம்
பொறுமை பொறுத்தவரே பொன்னுரண வணக்கம்.
என்று அண்ணமார் சுவாமிகளுக்கு அண்ணனாய் இருந்தாலும் நாடாளும் மன்னன் என்னும் பாதங்கழுவி வட்டார் எழுதிவிட்டு அண்ணனுக்கு பாதபூஜை செய்து நமஸ்கரித்தார்.
சரி சரி ஆமா
அப்பொழுது சேரமன்னன் சோழமன்னன் பாண்டியமன்னன் பார்த்துவிட்டு அடடா குன்னையா கவனம் இருக்க வரைக்கும் ஒரு மாதிரி இருந்தாங்க.
சரி ஆமா சரி
மகனுக்கு தானே சுடும் போது கிழக்கிழந்த சூரியன் மேற்கமான சந்திரனை போல் அழகு தொடங்குதல்ல ஆனந்தம்மையா.
ஆமா கொஞ்சிவரே
கோலமொழி கட்டுங்க கால் கட்டு அந்த முக்காலி போத்தா காலை மட்டும் முக்காலி மேல வைங்க. எடுங்க நீங்க எடுங்க முக்காலி மட்டும் தெரியும்.
இன்னைக்கு ஒரு மந்திரியானா எப்படி சட்டம் போடுறாங்களா அது பிரகாரம் தானே இதனால் வரைக்கும் குணையாக்கம் என்று போட்ட சட்டத்தை மாற்றி திருத்த வேண்டும் என்றும் மரக்கால் பொதி இழந்தால் மாறாது என்று சொல்லி இந்த முதல் நான் சொல்லுகிறேன்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரி. ஆமா.
சாட்டிலேயே பொதி அளங்கன்னு சாட்டால் பொதி இழந்தார் அந்த தரும பொன்னியார் உபகாரமானவாறு ஒன்ன சொன்னாங்க.
சரி. சரி.
இதனால் வரைக்கும் காரான ஜீவனை காக்கா குருவி எல்லாம் பறந்துகிட்டு இருக்குது.
சரி. ஆமா.
ஆனா காரான வேறு சொன்னா இந்த முதல்ல காகம் பறக்காத கரிக்குருவிகளை ஓடக்கூடாது.
சரி. சரி. ஆமா.
சின்னண்ணம் வேறு சொன்னா சிட்டு பறக்கக்கூடாது, சிறு குருவிகள் நாடக்கூடாது.
சரி.
சிட்டு மேல் பறந்தா சின்னண்ணன் சிறுகாலை வெட்டுவேன், காக்காய் மேல் பறந்தா காரால கடங்காலை வெட்டுவேன்.
ஆமா. சரி.
அப்படி என்னும் ஒரு சட்டத்தை நிறைவேற்றமாறு சொன்னாங்க.
ஆமா. சரி.
காகம் பறக்காதே காரண ஜீவன கரிக்குருவியா அப்படி ஒரு சட்டத்தை போட்டாங்க.
சரி.
அது மட்டுமல்ல, அண்ணன்மார்களுடைய ஆட்சியாதானே இதுவரைக்கும் நான் எங்க தாய் தந்தை தானே கொஞ்ச நாள் வாழ்ந்தாலும் கொடி கட்டி ஆள வேண்டும், பாதி நாள் வாழ்ந்தாலும் பட்டம் கட்டி ஆள வேண்டும் சொல்லித்தானே வாங்குற வரம் எங்களுக்கு என்னையா கொடி என்ன?
ஆமா. சரி. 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 ஆமா. சரி.
சேர மன்னன் பார்த்துட்டு கொடியெல்லாம் இருக்குது, யாரு கொடி கட்டி நாங்க ஆளவில்லை.
ஆமா. சரி.
இருந்தாலும் சேரனுக்கு வில்கொடியும் சோழனுக்கு புலிக்கொடியும் பாண்டியனுக்கு மீன் கொடியும் வடநாட்டு அரசுக்கு காராள செல்வத்தில் பிறந்தவர்கள் செங்கொடி கட்டி சிற்றரசானங்க.
ஆ. சரி. ஆமா. சரி. ஆமா. சரி.
சோழ நாட்டிலே ஒரு பகுதி வளநாடு செங்கோல் கையில் பிடித்து எனக்கு சிற்றரசே இந்த பொன்கோல் அதிகார அந்த பூலகத்தை அப்பவே கோடகடி சங்க செங்கொடி என்றார் கொண்டு போய் கோட்டத்தில் ஒரு மேல கொண்டு போய் கட்டினார்.
சரி. சரி. சரி.
எங்களுக்கு ஆபத்து, இந்த அரமனைக்கு திரும்ப மாட்டோம்.
ஆ. சரி.
அரமனைக்கு ஆபத்துனா கொடி சரிஞ்ச முறையில் கீழ் விலக வேண்டும்.
சரி.
அவனை செங்கொடி கட்டினார்கள்.
ஆமா.
அப்பொழுது வந்த வந்த ஓரம் வரை உட்டாரத்திர விருந்தாரே சரணம் என்ன சரணம் என்ன பொன்னாரத்த சர்தார் திருவனத்தே வரங்கள் வந்து வரங்கள் வந்து புலிவரங்கு சென்றாரிட்டார் சென்றாரிட்டார்.
சரி. ஆமா.
உள்ள கொண்டு உள்ள அப்படி கொண்டு போய் சாமி கும்பிட்டு பட்டத்தை பொன்னருக்குத்தானே பட்டமான பொன்னாண்டவர் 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 என்று பட்டம் கொடுத்தாரே. தங்க கிரீகரமா தர்ம தர்மே பொண்ணு கிரீகரத்தை பொன்னதரம் மேலே இந்த முதல் பொன்னாண்டவரே முத்திரியா சாமியா முத்திரியா முத்திரியா அரங்கண்ணா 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 முத்திரியா முத்திரியா செங்கோல் கைபிடித்து பொன்னழகன் நீங்க சிற்றரசு அப்பவே கொண்டு போய் கொடி கட்டினாங்க. சேரனுக்கு வெல்கொடியும் சோழனுக்கு புலிக்கொடியும் பாண்டியனுக்கு மீன் கொடியும் வளநாட்டில் செங்கொடி கட்டி ஆண்டார்கள்.
ஆண்டாங்க.
அப்பவே சேர மன்னன் சோழ மன்னன் பார்த்தாங்க.
ஆடா தம்பிய,
ஏனுங்க அண்ணா, நம்மளுக்கு இவ்வளவு கொடி இருக்கிறதா தெரியும், கட்டிக்கிறோமா?
ஆஹா, எங்கேயும் கேட்கல.
கொடியா கட்டி இருக்கிறோம்ல, இந்த கோவக்கொடியை கட்டி இருக்கிறோம்.
எங்க வெளிநாட்டு தலைக்கா?
ஆமா,
அந்த கொடி அந்த அண்ணா அரசு பரிவார கொடின்னு சொன்னாங்க.
என்னவா கேட்டதுதான்.
செப்பேடுல இருக்காது. ஆனா நாம் கட்டணுமா?
இல்ல இல்ல இல்ல,
கோடகிரி சங்கர வார்த்தை கொடி என்னன்னு கேட்டா செங்கொடின்னு சொன்னதே.
சரி.
காரண செல்வத்திலே பிறந்தாங்க வார்த்தை சொற்பொருகா வரகுங்க பெருங்குடியார் முகசரை பிறந்தவங்க.
உண்மைதான்.
ஓட்டமேல கொண்டு போய் செங்கொடி கட்டிட்டாங்க பாரு.
பார் பார்.
நாமளும் கட்டணும்.
கட்டோனே
ஆமா,
நம்மளுக்கு ஒண்ணும் இல்லையா?
இருக்குது இருக்குது, கட்டலாமா?
எல்லாம் போச்சு.
கட்டி போடலாம். அப்படின்னு உற்றார் உறவன் எனக்கென வந்துக்கிற அத்தனை பேர்களும் வளநாட்டு மாளிகைக்கு வர பொன்னாடர் பட்டம் அளிப்பு விழாவுக்கு வந்தவர்கள்.
சரி. ஆமா. சரி.
சரி.
உண்டு மசியாரி ஒரு நேரம் சாப்பிட்டாரி வந்த மக்கள் சரங்க கொண்டு இன்பம் வரங்கொழுந்து அங்க இருக்கும் வந்தால்
வேலையிலே
அண்ணமார் சாமிகள் நாட்டுள்ள குறைகளை எல்லாம் தீர்த்து வந்தார்.
சரி. சரி.
எந்த ஊர்ல என்ன இல்லை, கோயில் இல்லாத ஒரு கோயிலை கட்டுங்க, குடிகிணறு குடிகிணறு வெட்டி வைங்க,
சரி.
எங்க
நடவாத இல்லாத நடவாத போட்டு வைங்க, பள்ளிக்கூடம் இல்லாத பள்ளிக்கூடத்தை கட்டி வைங்க.
போட்டு வைங்க. சரி.
அப்படின்னு அன்னமானம் தண்ணீர் பந்தா அன்னமானம் அன்னமானம் அத்தனையும் கட்டு கட்டு கட்டினாரே கட்டினாரே. இளச்சிரல்லா வருவோருக்கு இளச்சிரல்லா வருவோருக்கு இளச்சிரல்லா வருவோருக்கு இளப்பாத்தி மண்டகங்கோ மண்டகங்கோ ஓருக்கு வருவோருக்கு தவச்சிரல்லா வருவோருக்கு தவச்சிரல்லா தவச்சிரல்லா தண்ணி மாறன் கட்டுனா கட்டுனா வருவோருக்கு வருவோருக்கு இழைச்சு வருவோருக்கு கிளப்பாத்தி மண்டகம் அந்த தவச்சு வருவோருக்கு தண்ணி மாறா.
சரி.
அன்ன மடம், பால் மடம், தண்ணி மடம், சொத்து மடம், சோம்பாரி மடம், வண்டிப்பேட்டை மாடு வஞ்சித்தல் சுமகண்ட ஒரு சுமதாங்கியும் எத்தனையோ பல புண்ணியங்கள் அன்னமார் போய் ஆட்சியை செய்யணும்னு இந்த வளநாட்டு சீமையாரி வளர்த்த கிராமத்துக்கு காலத்துக்கு ஏ சுப்பிரமணியா காலத்துக்கு காலம் அல்லோ காலம் அல்லோ கல்கேனாரே கல்கேனாரே வெட்டி வச்சா வெட்டி வச்சா காலம் அல்லோ காலம் அல்லோ.
சரி. சரி. சரி.
அந்த காலத்துக்கு காலம் அல்லோ கல்கேனாறு வெட்டி வச்சார். தூரத்துக்கு தூரம் அல்ல தூரக்கேனாரு அந்த மாதிரி இங்கிட்டு வழியற்ற வைக்க பிள்ளையா பல புண்ணியங்கள் செய்து வரும்போது பொன்னரை தப்புன்னு கண்டா பொன்னர் கண்டா பொறுப்பாரு நாடிகை.
ஆமா. ஒரு
பொன்னருக்கு நிலையம் ஒன்னால போக்கி தமிழ் சங்கரி கண்டுட்டா
கண்டுட்டா
ஏறி முதிப்பார் கூட சரிப்பார், தூக்கி முதிப்பார் ஒன்றக்குழி மேலே மாங்காவரம் மண்டையை மண்டியிட்டு வெட்டுவார், தேங்காவரம் உன்னை சிதறவை விட்டுவார்.
ஆமா.
தப்புன்னு கண்டுட்டா நெத்தி மேல கட்டி வச்சு நேரா பிறந்து வச்சிருவாங்க. அப்படின்னு அத்தனை நடக்குது அதிகாரம்.
சாமிகளை இந்த நேரத்துல பணம் கொடுக்குற சாமிகளை பணம் கொடுத்து வாத்திட்டு ஒரு சமாஸ் கதைன்னு சொல்லிட்டு நாளை மங்களம் மங்களம்.
ஆமாங்க.
ஐயாருக்கு, ஊராருக்கு,
மங்களம்.
ஆடி பாடி புலவர் குமார் வந்தா பட்டிருந்து கேட்பதற்கு தூரமங்கா.
மங்களம், மங்களம், யாருக்கு?
அங்காளம் அங்காளம்.
ஊராருக்கு? குஞ்சிருக்கு?